வளர்த்த பாசம் சிறுகதை. ஆசிரியர் தத்தாதிரி அவர்கள். பூம் பூம் என்ற மோட்டார் ஹாரன் சத்தம் கேட்டு அந்த அகதி முகாமில் உள்ள குழந்தைகளெல்லாம் ஓடி வந்து கேட்டை திறந்தன. திறந்தவுடன் நீல நிற கார் ஒன்று வெகு நாசுக்காக உள்ளே நுழைந்து வீட்டு வாசல் படியண்டை போய் நின்றது. அந்த காரிலிருந்து ராமநாதனும் அவரது மனைவி விமலாவும் இறங்கினர். குழந்தைகள் அந்த இருவரையும் ஆச்சரியத்துடன் கண் கொட்டாமல் பார்த்தவாறு நின்றன. அவர்கள் இருவரும் வீட்டுக்குள் நுழைந்து வாசல் படியண்டை வந்து நின்று கொண்டிருந்த சப்ராசியை கூப்பிட்டு ஏதோ கேட்டனர். அவன் ஏதோ முணுமுணுக்கவே ராமநாதன் சட்டை பையிலிருந்து தனது விசிட்டிங் கார்டை எடுத்து கொடுத்தார். அவன் அதை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றான். உடனே உள்ளே இருந்து ஒரு குமாஸ்தா வெளியில் வந்து தலைவி இன்னும் அரை மணி நேரத்தில் வந்து விடுவார்கள் என்றும் அதுவரையிலும் அவர்கள் ஆபீஸ் அறையிலே வந்து உட்காரலாம் என்றும் சொன்னான். அதற்கென்ன, பரவாயில்லை, நாங்கள் இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறோம் என்று சொல்லி ராமநாதன் அங்கே கிடந்த சோஃபா ஒன்றிலே அமர்ந்து அன்று வந்த ஆங்கில தினசரியை படிப்பதில் ஆழ்ந்துவிட்டார். அவரது மனைவி விமலாவோ அங்குள்ள காட்சியை பார்த்தபடியாக வராந்தாவிலே உலாவ ஆரம்பித்தாள். ராமநாதன் தில்லியில் உள்ள மத்திய சர்க்கார் காரியாலயத்தில் ஓர் பொறுப்புள்ள உத்தியோகம் வகிப்பவர். அவருடைய மாத வருமானம் ஆயிரத்தை எட்டி பிடித்து கொண்டிருந்தது. இன்னும் ப்ரமோஷனுக்கும் சான்ஸ் இருந்தது. அவருக்கு வயது சுமார் நாற்பத்தி ஐந்து தான் இருக்கும். விமலாவுக்கு வயது முப்பத்தி ஐந்து. இருவருக்கும் விவாகமாகி பல வருஷங்களாகியும் குழந்தை செல்வம் இல்லை. குழந்தை பேரை பெறுவதற்காக விமலா வேண்டாத தெய்வங்களெல்லாம் இல்லை, பார்க்காத ஊர்கள் கோவில்கள் இல்லை, குளிக்காத நதிகள் குளங்கள் இல்லை, கேட்காத ஜோசியர்கள் இல்லை, இன்னும் அனுஷ்டிக்காத விரதங்கள் இல்லை. ஆயினும் பாவம் அவளுக்கு குழந்தை பேறு உண்டாகவில்லை. மனம் நொந்து வாழ்க்கை கசந்து போய்க் கொண்டிருக்கும் சமயத்தில்தான் அவளது சிநேகிதி சுமித்ராதேவி ஒரு யோசனை சொன்னாள். அகதி முகாமிலிருந்து உனக்கு பிடித்தமான ஒரு குழந்தையை தத்து எடுத்துக்கொண்டு வளர்ப்பதுதானே என்று அவள் சொன்ன அந்த யோசனை விமலாவுக்கும் சரி என்றே பட்டதாகவே தன் கணவனையும் அழைத்து கொண்டு ஊரின் எல்லையிலுள்ள அந்த அகதி குழந்தைகள் முகாமுக்கு வந்தாள். விமலா வராந்தாவின் வலது கோடி திருப்பத்தில் ஏதோ யோசித்தவாறே உலாவிக் கொண்டு இருந்தாள். ஏதோ சத்தம் கேட்டு மேலே அண்ணாந்து பார்த்தாள். அங்கே இரண்டு பட்சிகள் தன் குஞ்சுகளுடன் கொஞ்சி குலாவுவதை பார்த்தவுடன் தாய்மைக்காக ஏங்கி தவித்து கொண்டிருந்த அவளது உள்ளம் குமுறியது. அவளை அறியாமலே பெருமூச்சு ஒன்று வந்தது. திடீரென்று தனது வலது காலை ஏதோ பற்றி கொண்டது போன்ற உணர்ச்சி உண்டாயிற்று.
குனிந்து பார்த்தாள். சுமார் இரண்டு வயதுள்ள ஓர் ஆண் குழந்தை தனது வலது காலை பிடித்து கொண்டு நிற்க முயற்சிப்பதை கண்டாள். உடனே குனிந்து அந்த குழந்தையை வாரி எடுத்தாள். அந்த குழந்தையின் நிஷ்களங்கமான முகத்தை கண்டாள். அதன் கண்களிலே தாயின் அணைப்புக்காக ஏங்கிக் கொண்டிருந்த ஏக்கத்தின் சாயையும் கண்டாள். அதன் சுருண்ட மயிரை கோதி விட்டு கொண்டே ராமநாதன் உட்கார்ந்து இருந்த இடத்துக்கு வந்தாள். ராமநாதன் அப்பொழுது வேறு ஒரு ஸ்திரீயுடன் பேசிக்கொண்டு இருந்தார். விமலா அவள்தான் அந்த முகாமின் தலைவியாக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தாள். உடனே அவள் தன் கணவனின் அருகிலே சென்று, இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் வளர்க்கலாமே, நான் அப்படியே நினைக்கிறேன். எனக்கு இந்த குழந்தை மிகவும் பிடித்து விட்டது. நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டாள். நான் என்ன சொல்லுவது? உனக்கு பிடித்தால் எனக்கும் பிடித்த மாதிரிதான். நல்ல பொக்கிஷம் கிடைத்தது நமது பாக்கியம் என்று சொல்லி ராமநாதன் என்னென்ன எங்கெங்கே எழுத வேண்டும் என்று சொன்னார்களோ அவ்வளவையும் இன்முகத்தோடு பூர்த்தி செய்து கையெழுத்திட்டும் கொடுத்தார். பிறகு அந்த குழந்தையை அன்புடன் மனைவியிடமிருந்து வாங்கி கொண்டு கார் அருகிலே சென்றார். வரும்பொழுது இருவரை மட்டுமே அழைத்து வந்த அந்த கார் போகும்போது இன்னொரு ஆத்மாவையும் அழைத்து செல்லுகிறோம் என்ற பெருமிதத்தோடு சென்றது. வீட்டுக்கு போகும் வழியிலேயே அவர்கள் அந்த குழந்தைக்கு வேண்டிய துணிமணிகள், வேடிக்கை சாமான்கள் முதலியவற்றை வாங்கி காரிலே நிரப்பிக் கொண்டு சென்றனர். அனாதையாக, அகதியாக, அதிர்ஷ்டமற்றதாக இருந்த அந்த குழந்தைக்கு அதிர்ஷ்டம் அடித்தது. ஆனந்த வாழ்க்கை கிட்டியது. கணவனும் மனைவியும் அந்த குழந்தையை மிகவும் ஆதரவுடன் கண்ணின் மணி என போற்றி வளர்த்து வந்தனர். செல்வ செருக்கிலே அது மிகவும் செல்லமாக வளரலாயிற்று. அந்த குழந்தைக்கு அவர்கள் அன்புடன் குமார் என்ற பெயரை சூட்டினார்கள். குமார் அவர்களுடைய வீட்டுக்கு வந்து இரண்டு வருஷங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. குமாரின் குறுகுருவென்று இருக்கும் களை பொருந்திய முகம், சுருட்டை மயிர், கேட்க கேட்க இனிக்கும் மழலை சொற்கள் முதலியவை அந்த இருவருடைய மனதையும் கொள்ளை கொண்டு விட்டன. அன்று ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி இருக்கும். பகல் போஜனம் முடிந்ததும் விமலா வரந்தாவுக்கு வந்து ஈசி சேரிலே படுத்துக்கொண்டாள். கருணையே இல்லாமல் காய்ந்து கொண்டிருந்தான் கதிரவன். அவளுக்கு தூக்கம் கண்ணை சுற்றியது. பல வருஷ காலமாக கருத்தரிக்காமல் இருந்த விமலா அப்பொழுது மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்தாள். தூர போடா, வெயில் கொளுத்துகிறது, நீ வேற சனியன் மாதிரி படுத்துகிறாய் என்று சொல்லிக்கொண்டே அவனை தள்ளினாள். கீழே விழுந்த குமார் அதிர்ச்சி பொறுக்க மாட்டாமல் கதறினான். காத்தாயி, இங்கே வந்து இந்த சனியனை கொஞ்சம் அழைத்து கொண்டு போயேன் என்றாள் விமலா. ஏனம்மா குமார அடிச்சீங்க, வாகண்ணு என்று அவனை அழைத்துச் சென்றாள் வேலைக்காரி காத்தாயி. குழந்தை குமாரும் முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு விசித்தவாறே அவளுடன் சென்று விட்டான். விமலாவையும் ராமநாதனையும் ஒருங்கே மகிழ்விக்க ஓர் ஆண் குழந்தை பிறந்தது.
அதற்கு விஜயன் என்று பெயரிட்டு அவர்கள் அதை வெகு அருமையாக வளர்த்து வந்தனர். நாட்கள் மாதங்களாகி மாதங்கள் வருஷங்களாகி உருண்டோடியது. விஜயனுக்கு மூன்று வயது, குமாருக்கு வயது ஏழு. விமலாவிடம் தற்போது வெவ்வேறு உணர்ச்சிகள் தோன்ற ஆரம்பித்து விட்டன. காரணமே இல்லாமல் குமாரை கோபிப்பாள், சில சமயம் அடிப்பாள். காரணம் தெரியாத பகைமை உணர்ச்சி அவளுக்கு குமாரின் மீது ஏற்பட்டது. குமாரிடமிருந்த அன்பு படிப்படியாக குறைய ஆரம்பித்தது. பாவம், அந்த குழந்தை யாரிடம் சொல்லுவான்? ராமநாதனும் விமலாவிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்து விட்டார். ஆனாலும் அவள் அதையெல்லாம் கேட்டால் தானே. விஜயனை போற்றுவாள், குமாரை தூற்றுவாள். இருந்திருந்தாற் போல இருந்து ஒரு நாள் விஜயனுக்கு ஜுரம் கண்டது. தினம் தினம் ஜுரத்தின் வேகம் அதிகரித்து வந்தது. கவலையே உருவாகி அவன் படுத்திருந்த கட்டிலின் அருகிலேயே உட்கார்ந்து விமலா அவனுக்கு மருந்து கொடுத்து வந்தாள். தெய்வங்களை எல்லாம் வேண்டினாள். ஆயினும் ஜுரம் கொஞ்சமும் குறைந்த பாடியில்லை. பகல் சுமார் இரண்டு மணி இருக்கும். வெயில் மிகவும் உக்கிரமாக காய்ந்து கொண்டிருந்தது. டாக்டர் அன்று காலை தன் கணவனிடம் சொன்ன வார்த்தைகள் விமலாவின் காதிலே மீண்டும் மீண்டும் ஒலித்தன. என்ன செய்வது சார்? நானும் ஒரு டாக்டர் தானே. எவ்வளவு தூரம் என்னால் வைத்திய உதவி செய்ய முடியுமோ அவ்வளவையும் செய்துவிட்டேன். இனிமேல் எல்லாம் வல்ல இறைவன் செயல், அவரை நம்புங்கள் என்று சொல்லிவிட்டார். கட்டிலின் எதிரிலே பராசக்தியின் படம் இருந்தது. விமலா கட்டிலை விட்டு எழுந்தாள். பயபக்தியுடன் கையை கூப்பிக்கொண்டு படத்துக்கு அருகே சென்ற, அம்மா தாயே, என் குழந்தைக்கு உயிர் பிச்சை கொடு. பச்சிளம் குழந்தை, எங்களுடைய மனதை நோக செய்யாமல் எங்கள் செல்வத்தை காப்பாற்று என்று வேண்டினாள். ஹஹஹஹஹா என்ற சிரிப்பொலி எங்கிருந்தோ கேட்டது. உயிர் பிச்சையா கேட்டாய்? ஒரு சின்னஞ்சிறு குழந்தையை வாட்டி வதைக்கிறாயே, உனக்கா உயிர் பிச்சை கொடுப்பது? தாய் தந்தையற்ற ஒரு குழந்தையை என்ன பாடுபடுத்துகிறாய்? உன் மனம் நன்றாக இருக்கிறதா என்று நீயே யோசித்து பாரு என்று அசரீரி போன்ற குரல் ஒலித்தது. அதை கேட்ட விமலா நடுநடுங்கி போனாள். அம்மா, ஏதோ அறியாமல் தவறு இழைத்து விட்டேன், மன்னிக்க வேண்டும் தாயே, மன்னித்துக்கொள். குழந்தை குமாரை இனிமேல் நன்றாக கவனித்துக் கொள்ளுகிறேன். விஜயனை காப்பாற்று, காப்பாற்று என்று கதறினாள் விமலா. மன்னிப்பா? அதுவும் உனக்கா? நீலி கண்ணீரை ஏன் வீணில் செலவிடுகிறாய்? ஒரு பிஞ்சு மனதை வாட்டி கசக்கின உனக்கா மன்னிப்பு என்று மீண்டும் அந்த குரல் கேட்டது. தாயே, நீ மன்னித்துத்தான் ஆக வேண்டும். இனிமேல் குமாரை என் மூத்த பிள்ளையாகவே பாவிப்பேன். இருவரையும் கண்ணின் இமைகளென காத்து வளர்ப்பேன். என் விஜயனை காப்பாற்று தாயே பராசக்தி. உன்னையன்றி எனக்கு வேறு யார் கதி? ஏதோ தெரியாமல் செய்த தவறை நீ மன்னித்துத்தான் ஆக வேண்டும். உலகத்துக்கெல்லாம் தாயாகிய நீ மன்னிக்காவிட்டால் வேறு யார் மன்னிக்கப் போகிறார்கள்?
ஏழை என் மீது இறங்கி என் விஜயனை நீ காப்பாற்றித்தான் ஆக வேண்டாம் அம்மா தாயே, எனக்கு நீ எப்படியும் உயிர் பிச்சை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று கதறியவாறே கீழே விழுந்தாள். ராமநாதன் ஓடோடியும் வந்து அவளை தூக்கி ஈசி சேரிலே படுக்க வைத்து தனது சவுக்கத்தால் விசிறினார். விமலா கண் திறந்து மிரள மிரள விழித்தாள். விஜயன் இப்போது எப்படி இருக்கிறான்? பராசக்தி அவனை காப்பாற்றுவாள் அல்லவா என்று கேட்டாள். ராமநாதன் ஆச்சரியத்துடன், விஜயனா? யாரது? நீ என்ன சொல்லுகிறாய் என்று கேட்டார். நம் குழந்தை விஜயனைத்தான் சொல்லுகிறேன். அவனுக்கு உடம்பு சரியாக இல்லையல்லவா? குணமாகும் என்றுதான் கேட்கிறேன் என்று விமலா மேலுமாக தொடர்ந்தாள். நீ கனவு கினவு கண்டாயா என்ன என்று அதட்டி கேட்டார் ராமநாதன். கனவா என்று கேட்கும் பொழுதே அவளுக்கு தூக்க கலக்கம் கலைந்து விட்டது. இதயத்தின் ஆழத்திலே அழுந்தி கிடக்கும் இச்சைதான் இப்படி ஒரு கனவாக பரிணமித்து இருக்கிறது என்பது தெரிந்ததும் விமலா வெட்கி தலை குனிந்தாள். நமக்கு நிஜமாகவே குழந்தை பிறந்தாலும் குமாரை நான் விடவே மாட்டேன். அவன் நம்முடனேயே இருக்க வேண்டும். என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டாள் விமலா. உனக்கு இன்னும் தூக்க கலக்கம் தெளியவில்லை போல இருக்கிறது. நன்றாக முகத்தை கழுவிக்கொள். பகல் கனவு காண தொடங்கிவிட்டாயே. குமார், குமார், ஒரு டம்ளர் அம்மாவுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடு என்றார் ராமநாதன். தான் கண்ட கனவின் நினைவாகவே இருந்த விமலாவுக்கு ஒரு தடவை குமாரை கண் குளிர பார்க்க வேண்டும் போல இருந்ததாகவே அவளும் அவருடன் சேர்ந்து கொண்டு குமார், குமார் என்று கூப்பிட்டாள். அவளது குரலிலே தாய்மை கலந்து ஒலித்தது. சிரித்த முகத்துடன் குமார் ஓடி வந்து விமலாவின் மடியிலே ஏறி உட்கார்ந்து கொண்டான். அவனை இறுக தழுவிக்கொண்டே அவனது தலையை கோதிவிட்டாள் விமலா. பிறகு அவனது இரு கன்னங்களிலும் மாறி மாறி முத்தமிட்டாள். வளர்த்த பாசம் மேலோங்கி நின்றது. அவளது உள்ளம் தாய்மையின் பரிபூரணத்துவத்தை அடைந்தது. அன்பானவர்களே, தத்தாதிரி அவர்கள் எழுதிய வளர்த்த பாசம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.